Tamil Nadu Congress committee தலைமை அலுவலகமான சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர் அன்னை சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா தமிழகமெங்கும் உற்சாகமாக காங்கிரசால் கொண்டாடப்பட்டது. அதன்படி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மருத்துவ அணி சார்பில் நிர்மல்குமார் ஏற்பாட்டில் சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதனை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அன்னை சோனியா காந்தியின் 79வது பிறந்தநாளை முன்னிட்டு பிரம்மாண்ட கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. பின்னர் மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் ஏற்பாட்டில் குழந்தைகளுக்கு கல்வி உபகரண பொருட்களும் தூய்மை பணியாளர்களுக்கு சேலையும் வழங்கப்பட்டது. மேலும் மாமன்ற உறுப்பினர் அமிர்தவர்ஷினி ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அரிசியும் பெண்களுக்கு சேலையும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் ஏற்பாட்டில் செல்வ பெருந்தகை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தென்சென்னை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் விவேக் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, Tamil Nadu Congress committee முன்னாள் தலைவர்கள் திருநாவுக்கரசர், கிருஷ்ணசாமி, கிராம கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் அல்போன், சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், மாநில துணைத் தலைவர்கள் சொர்ணா சேதுராமன், முருகானந்தம், மாநில பொதுச் செயலாளர் செல்வம் தமிழ்ச்செல்வன், மாவட்ட தலைவர்கள் முத்தழகன், டில்லிபாபு, SC பிரிவின் தலைவர் ரஞ்சன்குமார், மாநில செயலாளர்கள் KS Kumar, மதர மாகனி, பரூக் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதேபோல் தென்சென்னை மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி KK நகரில் உள்ள மாவட்ட தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. தென்சென்னை மாவட்ட தலைவர் முத்தழகன் ஏற்பாட்டில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை மத்திய மாவட்ட துணைத் தலைவர்கள் சுசீலா, கோபாலகிருஷ்ணன், சக்தி கண்ணன், ராஜராஜேஸ்வரி, மாவட்ட தலைமை நிலை செயலாளர் மன்சூர், பகுதி தலைவர்கள் முத்தமிழ், மன்னன், ஏழுமலை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.